கிதாபு ஸலாத், தொழுகையுடைய பாடத்தினுடைய தொடர் ஹதீஸ்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஹஸரத் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, உமிர்னா அன் நுஸப்பிஹ ஃபீ துபுரி குல்லி ஸலாஹ். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாங்கள் தஸ்பீஹ் ஓதுவதற்கு நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஓதுவதற்கு ஏவப்பட்டிருக்கிறோம். அது தலாதும் வ தலாத்தீன, அது எத்தனை தடவை? 33 தடவை. அதே போல அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை 33 தடவை ஓதுவதற்கு நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடியதை 34 தடவை ஓதுவதற்கு நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம். டோட்டல் என்னாச்சு? 100 ஆச்சு என்று ஹஜ்ரத் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. ஃபஉதிய ரஜுலுன் ஃபில் மனாமி மினல் அன்சார். அன்சாரி தோழர்களில் ஒரு மனிதர், அன்சாரி தோழர்களில் ஒருவர், அவர் ஒரு கனவு காணுகிறார். அவருடைய கனவில் ஒரு மனிதரை காணுகிறார். அன்சாரி தோழர் அவர் கனவு காணுகிறார். அவருடைய கனவில் ஒரு மனிதரை காணுகிறார். அவருடைய கனவுல ஒரு மனிதரை காணுகிறார். ஃபகீல லஹு, அவர் அந்த அன்சாரி தோழருடைய கனவில் வந்தவர் அன்சாரி தோழர்கிட்ட கேட்கிறார். என்ன கேட்கிறார்? அமரக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு ஏவி இருக்கிறாங்களா? அன் துஸப்பிஹு ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் கதா வ கதா. சுப்ஹானல்லாஹ் 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவையும், அல்லாஹ் அக்பர் 34 தடவையும் ஓதும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களா, உங்களுக்கு ஏவி இருக்கிறார்களா என்று கனவில் வந்தவர் அன்சாரி தோழரிடம் என்ன பண்றாங்க? கேட்கிறாங்க. கனவுல கேட்கிறாங்க. காலில் அன்சாரி ஃபி மனாமிஹி, அன்சாரி தோழர் அவர்களும் நாம் ஆமா அப்படின்னு பதில் சொல்லிடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவர் சொல்லுகிறார், அந்த கனவில் வந்த மனிதர் சொல்கிறார், ஃபஜஅலூஹா ஹம்சம் வ இஷ்ரீன ஹம்சம் வ இஷ்ரீன வஜஅலூ ஃபீஹா அத்தஹ்லீலு. அவர் இன்னொரு கணக்கை சொல்லுகிறார். அந்த கனவுல வந்த மனிதர் சுபஹானல்லாஹ்வை 25 தடவை ஓதுங்க, அல்ஹம்துலில்லாஹ் 25 தடவை ஓதுங்க, அல்லாஹ் அக்பரை 25 தடவை ஓதுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறத 25 தடவை ஓதுங்க, நீங்கள் சொன்ன கணக்கும் வந்து விடும் அப்படிங்கிறார். எவ்வளவு ஆச்சு? 100 ஆச்சு.
லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சேர்த்து கொண்டால், அதையும் 25 ஓதிக்கொண்டால் அது நீங்கள் சொன்ன கணக்கு வந்துவிடும், 100 ஆகிவிடும் என்று கனவில் வந்த மனிதர் அந்த அன்சாரி தோழருக்கு சொல்கிறார். ஃபலம்மா அஸ்பஹ கதன் அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅக்பரஹு. காலை விடுகிறது. ஃபஜர் தொழுகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அன்சாரி தோழர் சந்திக்கிறார். ஃபஜர் தொழுகையில தான் கண்ட கனவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லுகிறார். ஃபஅக்பரஹு ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஃஅலு, தாராளமாக செய்து கொள்ளுங்கள், அதை செயல்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்பதை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த செய்தியை சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸ் நசை, அஹ்மது, தாரமி போன்ற கிதாபுகள் எல்லாம் எடுக்கக்கூடிய செய்தி. கணக்கு எதுவாக இருந்தாலும் தஸ்பீஹ் ஓத வேண்டும். அந்த ஓதக்கூடிய முறை கொஞ்சம் வித்தியாசமாக அவர் கனவுல பார்க்க சொல்றார். அவரு அந்த கனவை கண்ட சஹாபியும் ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னா இப்படி சொல்றாங்களே, இப்படி வந்துச்சு அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கோங்க. தஸ்பீஹாத்துகளை ஓத வேண்டுமே தவிர, ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்த முறை 33 தடவை தான். தேவைப்பட்டா என்ன பண்ணிக்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் 33 தடவை ஓதிக்கிறது எந்த தவறும் இல்லை என்பது நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கரஅ ஆயத்துல் குர்சி ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வது யார் ஓதிக்கொள்கிறாரோ, லம் யம்னஉஹு மின் துஹூலில் ஜன்னதி இல்லல் மௌத், அவர் சொர்க்கம் செல்வதில் எந்த விதமான தடையும் இல்லை, மௌத் மட்டும்தான் அவருக்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னார். ஒரு தொழுகைக்கு பிறகும் ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை யார் ஓதிக்கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு எந்த தடையும் இல்லை. எது மட்டும்தான் தடையா இருக்கு? மௌத்து மட்டும்தான் தடையா இருக்கு. மௌத்து வந்துருச்சுன்னா எங்க போயிடுவாரு?
சொர்க்கத்துடைய பாதைக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவார். மௌத்து மட்டும்தான் தடையா இருக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பனா நாம் செய்யக்கூடிய தொழுகைக்கு பிறகு சிறிது நேரம் தொழுத இடத்துல அமர்ந்து சுபஹானல்லாஹ் ஓதுறது, அல்ஹம்துலில்லாஹ் ஓதுறது, அல்லாஹ் அக்பர் ஓதுறது, ஆயத்துல் குர்சி ஓதுவது, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் அந்த கலிமாவை ஓதுவது, அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் துஆவை ஓதுவது, அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத லிமா மனஅத் அந்த துஆவை ஓதிக்கொள்வது, அல்லாஹும்ம இன்னா அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் அந்த துஆவை ஓதிக்கொள்வது, இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய வாழ்க்கைக்கு தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் ஓதக்கூடிய துஆக்களையும் தஸ்பீஹாத்துகளையும் சில திக்ருகளையும் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அவனை தொழுகு சலாம் கொடுத்து முடிஞ்சோடனே வேகமா எந்திரிச்சு போனா இதெல்லாம் எங்க ஓதுறது அப்படின்னா ஓதவே முடியாது. இல்லை நான் போற வழியிலே ஓதிக்கிறேன் அப்படின்னா யாராச்சும் பேச்சு கொடுப்பாங்க, மறந்துடும், அடுத்த கட்டத்துக்கு தான் போவோம். உட்கார்ந்து ஓதுனால்தான் ஓதவே முடியும். இப்படி ஆயத்துல் குர்சி ஓதுவதன் மூலமாக சொர்க்கம்தான் அதற்குண்டான நற்கூலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். وَمَنْ قَرَأَهَا حِينَ يَأْخُذُ مَضْجَعَهُ, யார் இந்த ஆயத்துல் குர்சியை தூங்கும்போது ஓதுறார், தூங்கும்போது ஓதுறார், ஆமனவுல்லாஹ அலா தாரிஹி, அல்லாஹ் அவருக்கு அந்த தூக்கத்தில் அவருக்கு உண்டான நிம்மதியை வழங்குகிறான். தூக்கத்தில் மட்டுமில்ல, அவருக்கு உண்டான பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குகிறான். அவருக்கு மட்டுமில்ல, அவர் வீட்டுக்கும் அல்லாஹ் அலா தாரிஹி அவருடைய வீட்டுக்கும் வழங்குகிறான். அவருடைய அண்டை வீட்டுக்கும் அல்லாஹ் வழங்குகிறான். அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் இவர் சூரத்து ஆயத்துல் குர்சியை ஓதுவதன் மூலமாக அவரை சுற்றி உள்ளவர் எல்லோருக்கும் என்ன பண்றான், அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பை நிம்மதியை வழங்குகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அப்பனா ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறது நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியது மட்டுமல்ல, அதை சொர்க்கத்தை பெற்று தரக்கூடியதும் என்பதுதான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவன தொழுகையிலேயும் ஓதக்கூடிய தொழுகைக்கு பிறகு அந்த ஆயத்துல் குர்சி ஓதுவதைப் போல நாம் தூங்கக்கூடிய சமயத்திலையும் ஆயத்துல் குர்சி என்ன பண்ணிக்கணும், ஓதிக்கொள்ள வேண்டும். அது நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தருகிறது, நம்முடைய வீட்டுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தருகிறது என்பதை இந்த ஹதீஸ் பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு